நான் வந்துட்டு அக்கூரி மணி கடை பார்த்தீவா பெண்ணி ரொக்கா கொட்டில இஸ்க்கோம் ஹம் ரத்தியார அல்லே ஒழக பெண்ணி டீ டெபியாக நோட்கொத்தி அந்தித்து யாக்கை யாலை கண்ணு தப்பி திங்கிர் இட்டிட்டுன்னு கடுமையா இருத்தி நோட் ஊர் நோட் தகோரி நீவேன் சிந்தி மாட்றீ யா பெக்கும் நான் நோட்ரி நானும் ஆ தான் ி அ நீராோக்க நீக்கி இல் அல் ஜல்ஜோக்க இல்லாக்கு வந்தீ நீ அந்தி எஸ் ஏத்தீரீன அல்ல அல்ல மனியாக கஸ்டமர் மிக நடிந்த அதுக்கன் இஜ்கர இல்லைக்கீனாத்ரிமம் நம்மளேட்லீ மத்தியாரு இல்லை கரீரி நீ இன்னொம் பர்த்தனி நானுங்க ஏகாக்கி மணி பரக்குறி மத்தியார நோடின் ரொக்கா கொட் பண்றன்றி சொலு ஆத்திரி கொட்ரி கொட்ரி லக்ன யாரோக்கிங் மத்ல ரொக்க கொட்டி முகஸ் பிட்ரி ஆமேல் மாத்தாடு மத்தி தயி சாய் கொடு ரொக்க ரொக்க கொடுக்குறீ எல் ஹொக்க நானு அல்ல நீதவ் ஆக இர்த்தி நானும் இதாவே கொடுத்த நீவா நீ ரொக்க தகவிட்ட நீ நினைக்க கொடுப்பாரு நோட்டு ஒன்னூரு நோட்டு விஷயம் பண்ணிண்ணா நினைக்க அது கதல் தாங்க மரத்து நோட்னா ரொக்கன் ரிஜல் ஜோக்க தந்தி ஆக்கித் இன்னொம்பர் முன் தக ஹம் தர்த்தன தகோ ரொக்கிடு நீந்தா நினைக்க அந்த தகைவிட்டியனி அக்கத்தானே ஒன் கேஜி ஒன் கிராக்கி தேசாய் ஒன் கிளந்த அக்கத்தனே இவ் கொடுங்க ரிஜல் ஜோக்கர் அக்க தகோரி கொடுத்தன ஆ தங்கரீதா கொட்விடு ஓகே ಇಲ್ಲಿ ಬೇಡ್ರಿ ಇಲ್ಲಿ ಯಾರ ನೋಡಿದ್ರ ದೊಡ್ಡ ಗದ್ಲಕತ್ರಿ ಅದ ಮತ್ತ್ ಇಟ್ಲಾಗ್ ಬರ್ರಿ ಅಲ್ಲೇ ಅಂತ ಅಲ್ಲಿಂದ ವಯ್ಯಂತ್ರಿ ಹ್ಮ್ ಹ್ಮ್ ಆ ತು ಭಂಗ ಮಾಡ್ ಈಚ ಕಡೆ ಎಡಗಡೆ ಅಲ್ಲಿ ಇಟ್ಲಾಗ ಅಲ್ಲಿ ಬರ್ತೇನೆ ಬಲಗಡೆ ಅಲ್ಲಿ ಎಮ್ಮಿ ಉಚ್ಚಿ ಸಗನಿ ನಾರ್ತತಿ ಲಗುನ ಬಾಂಗಾರ ನಾಲ್ ನಿಂತಿರ್ತಾನೆ ಇತ್ಲಾಗ್ ಹ್ಮ್ ಬರೀ ಅದರ ನೋಡಿದ್ರು ಬೆನ್ನಿತ್ತಿನಕರ ಬೇಕು ಮತ್ತ ಎಮ್ಮಿ ಉಚ್ಚಿ ಸಗಣಿ ನಾರತ ಗಮ್ ಏನ್ ಬಂದಿವ್ ಮುಗನಾಗ ಹಾಕ್ತಿದಿತ್ತಗಣಿ நீச்சனை நான் யார்க்கிட்ட இர சு நான் எல்லாம் ஓத நீடாத்தி அல்லா ரேட்டிங் கேல இல்ல நானும் மப் பெண்ணி தந்தாக்கி கேள்வி ரேட்டிங் ஏன் அந்த எஸ்ட் ஏன் அஸ்ட் கடுமீத மத்ல எட்டு நூறு ரூபாய் கேஜி ஐத்தி ஏன்னா இட் கடமை அண்ட் வாரி பார்த்தா தண்ணி மத்தி ய இல்லே நேத்தி ஐத்தி ஓத் விடுபா மத்தியாரண்ண மத்த மந்தி கொட்டின மத்த லேட் ஆகி ஐநாக்கல அதுக்கு மத்த நினை வீல் நானு தோம்பி அதுக்க நினைக்க தகனி ஹௌதான மத்தி ஐய் நோடர நோட நீ மத்தை பண்ணி ஃப்ரெஷ்ஷன் இதொந்த தகண்ட் நோடு நீனஹ் ஒழே மழை நான் தகோத்தி நின்று அந்திளஸ் தோத்தின நோட பாரி ஐத்து பண்ணி கொடங்கார மத்த நீஸ்ட் தகோத்தான ஹம் ஹம் கொடுத்துனி அது ரொக்கா ரொக்க கொட் பெண்ணி துகேன்தய் ஜதேவா கொடுத்து கொட ரொக்கா அல்ல நான் எல்லாரும் நீ எல்லாரும் கொடுத்து ஐய்ய நானும் எல்லா நீல வியவாரிவா உம் நன் கொடு ரொக்க பாப்பகி நான் கொட்டாள் மத்த அதுக்கு ரொக்க கொட் இங்கி கொடுத்தன அல் எட்டு நூறு ரூபாய் பெண்ணின் ஏழுநூறு ரூபாய் கொடுக்கத்தன நின மத்த கொடுத்து கொடு ஆ கொடுத்து நீ கொடுத்தேன் அது எங்கேங்காக இல்லை இது கையா கொட் பிடி நீப்பா வியவாரந்திரா வியவாரா பக்கச்சுக்க இரக்கா வியவார அதுக்கு ஆகபிடவ கொடுத்துனீ மத்தி சிலோ இருப்பா ஏனாரா கலபரிக்கி ஆன் மத்தி கொட் பிடுதனே அய்யா பெண்ணி மேல் அனுமான பேட நினைகாரி ஐரெஷ் ஐன்னி ஏன்னா கலபரிக்கி இல்லை ஏனில் பியூர் ஐத்தி எம் பென்னி ஹங்கேனா இதே நான் ஜவாபாரி நினைக்க நோடரா நோடல நீ ஹம் உம் ஆ தகோ இஷ்ட்ளக்கி நோடத்தன்தடி ரொக்க நோடிகின் அந்த ரொக்கா இடக்கொண்டு கொடத்தன் கொடு அந்தாள் கொட்டி அந்த நாள்தான் நாள்தி லக்ன கொடுத்தே இல்லைக்கி அதுக்க நானும் கையாது பெண்ணி கட் ஹிடுக்கொண்ட நின்னி ஆக்கி கேனா கொட்டி திரா கொடுத்தன் தகோ வந்த ஊர் அன்னாக்கி ஹிங்கியல்ல எல்லா ஊர்விட்டோக்கேன ஊர்விட்டக்கியா இல்லே இர்த்தே கொடத்தோ அந்தி ஏனது நைஸ் நைஸ் மாதாடி கழுத்த ನಾ ಯಾರ ಮೊದ್ಲ ಜಲ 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 ಜಾಕ್ಷಿ ಈಕಿ ನೈಸ್ ಪೈಸ್ ಮಾತಿಗೆಲ್ಲ ಕರ್ಗುದಿಲ್ಲ ನಾನು ರೊಕ್ಕ ಇಸ್ಕೊಂಡು ಹೋಕೆ ನಾನು ಹಾ ಹಂಗ ಯಾರ್ ಕೊಡ್ತಾರೆ ಇವ ಏನ ಒಂದ್ ನೂರ ರೂಪಾಯಿ ಸಿಕ್ತ ನಾನು ಆಸೆ ಮಾಡಾಕತ್ತ ನಾನು ಮತ್ತ ಈಕಿ ಮೇಲೆ ರೊಕ್ಕ ಬಿಟ್ಟು ಹೋಗಿ ಈಕಿ ಮನಿಗೆ ಯಾರು ಅಡ್ಡಾಡ್ತಾರ ಅದಕ್ಕ ತುಗರಾಜ್ ಈ ಈಗ ಕೊಡ್ತೀಯ ಬೆನ್ನಿ ಹ್ಮ್ ಹ್ಮ್ ಆತ್ ತಗೋ ಈ ಕೈಯಾಗ ಬೆನ್ನಿ ತಗೋ ಈ ಕೈಯಾಗ ರೊಕ್ಕ ಕೊಡು ಹಾ ಚಲೋ ಆಯ್ತ ಬೆನ್ನಿ ನೋಡಿರ ಗೊತ್ತಾಕತಿ ಚಲೋ ಆಯ್ತ ಅಂತ ತುಪ್ಪ ಕಾಸ್ಟ್ ನೋಡ್ತಾನೆ ಹೆಂಗ್ ಬರ್ತತಿ ತುಪ್ಪ ಅಂತ ಹೇಳಿ ಒಂದು ಎರಡು ಮೂರು ನಾಲ್ಕು ಐದು ಹಾ ಐದ್ ನೂರ ಅದಾವಲ್ಲ நாகவ ஐத நூற்றா இவ்வளவு ஐரத இன்னவா நூற்ற நூறுவாங்க ஏழுநூறு ரூபாய் ஏழுநூறு ரூபாய் கஜி கொடுத்துவா ஐநூறு ரூபாய் அல்ல நாகவ ஏழுநூறு ரூபாய் நன் கடை ஐநூறு ரூபாய் இன்னூரு ரூபாய் கொடுத்தன்தான் நினைக நானும் அது சேர்த்தி ஏழுநூறு ரூபாய் இன்னு தின விட்டா கொடுப்பாங்க நினைக்க மத்த நீ நோட் ரொக்க கொடவா ரொக்க கொட்டேன் கொடுத்து நகை அது மத்தி ஐநூறுவா நன் கடை இன்னூருபாயி இன்னும் கொடுத்துனா ஐயநாகவா ஹிங்மாங்க நினைவு ஒன் கஜி எழுதின கட்டான் கட்டி ஒன் கஜி பெண்ணி தந்து கொட்டான நான நீ ரொக்க கொட் ஹிங் மேட் இது நோடியவ எல்லாரும் ஏழுநூறு ரூபாயினா கொடு நீ இல்லை எஜாஜ் அந்த எதிர்கொடுத்தா நான் ஐநூறு ரூபாய் கொட்டனூர் ரூபாய் கொடக்கேன தந்த கொடுத்து நானே இல்லை இன்னொன்னு அந்த ஹிங்கந்திரங்க நகவா நான் நான் லேழ்நூறு ரூபாய் கொடுக்கோநூறு ரூபாய் கொடுத்து மத்த கொடுத்து ஏன் ஹே நானு அக்க யார அந்த ரைஸு கொடு இல்ல அஜூ பாஜு நீங்கள் கொடுத்து இன்னும் எட்னா மகா யாடாடி மேல் கேள்வில பக்க கேக்கு ஓதலே மக்கா மாரி இது மாத்தார் வலிவா யார கேளாக்கோலி முந்த கொடுத்து அய்ய சால மி தினத்தி அதுனோ அந்த ஜுட்டி மல்ி ஹம் ஹிங்கதா அந்தி ஆட்கூத்தார வலிவானு கேள்க்கோல்லேய் தோறா நகவங்க அது முன்க்கோத்தியா இன்னு கொடுத்துவா எர்நூறு ரூபாய் கேள்னா ಇವ ವಲಿವಾನ ಇಲ್ಲೆಲ್ಲಿ ಕೇಳಕ್ಕೆ ಹೋಗ್ಲಿ ಯಾವ ಕೇಳುದಿಲ್ಲ ಒಂದ್ ಕೆಲ್ಸ ಮಾಡ್ಬಿಡಿ ಜಲ್ಜವ ನೀನೇ ಹಾಕಿ ಕೊಟ್ಬಿಡಿ ಎರಡ್ನೂರು ರೂಪಾಯಿ ಕೊಡ್ತೇನೆ ಯಾರ್ ದಿನ ಬಿಟ್ಟು ಅದಿನ ಅಂತಾರ ತಿಳ್ಕೊಂಡ್ ತಿನ್ನಾಕಿ ಮುಂದೆ ಬೀಡ್ಕೊಂಡ್ ತಿನ್ನಾಕಿ ಕೇಳಕ್ ಅಂತ ಅಲ್ಲ ನಾನು ಕಳೆವರ ಮಾಡಿ ರೊಕ್ಕ ಕೇಳಕ್ಕೆ ಬಂದ್ ನಿಖಿ ಅಂತ ಮತ್ ನನಗ ಹಾಕಿ ಎಲ್ಲಿ ಹಾಕಿ ಬಿಡಾಡಿಗಿ ಬೆನ್ನಿರ ಬೇಕು ರೊಕ್ಕ ಕೊಡಕ್ರೆ ನೋಡಿಕಿದ್ ಲೆಕ್ಕ ಜಲ್ಜವ ಜಲ್ಜವ ಏನಾತ ಹಾ ಏನಿಲ್ಲ ಅಲ್ಲ ನಾನಂತೆಕಿಲ್ಲ ನಗವ ಇದ್ದಿದ್ರೆ ಹಾಕಿ ನಾನು ಇಲ್ವಾ ನನ್ನ ಅಂತ ಏನ್ ಮಾಡ್ಲಿಗ ಒಂದ್ ಕೆಲಸ ಮಾಡು ನಿನ್ ಗೆಳತಿಗೆ ಹೇಳು ಇನ್ಯಾರ್ಡ್ ನೂರ್ ರೂಪಾಯಿ ಇನ್ಯಾರ್ ದಿನ ಬಿಟ್ಟ ಕೊಡ್ತಾ ಅಂತ ಹೇಳಿ ಅಲ್ಲ ಹಿಂಗ ಬೆನ್ನಿ ವ್ಯವಹಾರ ಮಾಡ್ತಾರ ಒಂದಿಟ್ಟು ಉದ್ರಿ ಪದ್ರಿ ಕೊಡ್ಬೇಕು ಅವ್ರ ಎಲ್ಲಾರು ಕೈಯಾಗ ಕೊಟ್ಟು ಹೋಗ್ಬೇಕಂದ್ರ ಎಲ್ಲ ಕಥೆ ಹೇಳು ಹಳ್ಳಿಯಾಗ ನಡಿದುಲ್ಲ ಮತ್ ಹಂಗ ಮಾಡಿದ ವ್ಯವಹಾರಗಳು ಹ್ಮ್ ಹಂಗಲ್ಲ ನಗವ ಇದ ಊರಣ್ಣಕ್ಕೆ ಆಗಿದ್ರೆ ಕೊಡ್ತಿದ್ದಕ್ಕಿ ಪಾಪಕ್ಕಿ ಬ್ಯಾರೆ ಊರಣ್ಣಕ್ಕೆ ಆಕಿಗೆ ನಮ್ಗೆ ಇರ್ತತಿ ಹೇಳು ಹೌದಿಲ್ಲ ಊರಣ್ಣರಾದ್ರೆ ನಾವ್ ನೀವ್ ಏನಾರ ಅಡ್ಜಸ್ಟ್ ಮಾಡ್ಕೋಬಹುದಾ ಅಲ್ಲ ಬ್ಯಾರೆ ಊರಣ್ಣರ ಕಾರು ಅವ್ರ ಹೆಂಗ್ ಉದ್ರಿ ಹೇಳಾಕತ್ತಿ ನೀನ ಯೋಚನೆ ಮಾಡು ಅಲ್ಲ ಅದು ಕರೆ ನಾ நீளத்தி நே நம்ம கீழ ஓகே வா நீ மேலே நம் அல்ல அஷ்டம் நம்ப்கீல்லை நான் நீங்க மேலே இன்ன விட்டா எர்நூறு ரூபாய் கொடுத்தேன் இன்னி தோக்கத்தான இல்ல அந்தவா நன்கி மத்தேன் இன்ன்களை ரோக்கில்ல ரொக்கி தாங்கரானி தோத்தன ஆக்கேன் சங்கரம் உதிரி கொட்ட கொடுத்தா நமக்கு ஊரானே ஐநூறு ரூபாய் கொடுத்து அக்கியத்த ஒன் கேஜி தகுத்தானே உரு முன்னூறு ரூபாய் மத்தியாக கொடுத்தேன் அக்கேன் கொட்ட கொடுத்தா அக்கேன் தோங்கி ஒளி ஓடுதேன் ಏ ಹಂಗನ್ ಬೇಡ ನಾಗವ ಅಲ್ಲ ಒಂದ್ ನೂರು ರೂಪಾಯಿ ಕಡ್ಮಿ ಅಂತ ಹೇಳಿ ನಿನ್ಗಂತ ಹೇಳಿ ಕೊಡ್ಸಕತ್ತೆ ನಾನು ಅದ ನೂರು ರೂಪಾಯಿ ಉಳಿದ್ರೆ ಏನಾರ ಬಾಳೆ ಆಕತ್ತ ಹಂಗಂತೀಯ ನೀನು ಐ ಬಾಳೆ ಅದ್ರ ಏನ್ ಮಾಡುದು ಮತ್ತ್ ನೀ ರೊಕ್ಕ ಸದ್ದೆ ಕೊಡ್ಬೇಕ ಇಲ್ಲ ಇಲ್ಲಿ ಕೊಡುವ ರೊಕ್ಕ ಐದ್ರು ರೂಪಾಯಿ ಅದಾವೂ ಕೊಡಾಕತ್ತಿ ಕೊಡಿ ಕೊಡ್ ಇನ್ನೆರಡ್ ರೂಪಾಯಿ ಎರಡ್ ದಿನ ಬಿಟ್ಟು ಕೊಡ್ತಾನಿ ಇಲ್ಲಾಂದ್ರ ಅಂದ್ರೆ ಬೇಡವಾ ನನಗೆ ಬನ್ನಿ ಒಳ್ಳೆ ಓದ್ಬಿಡದ್ ಹ್ಮ್ ಆ ತುಗುರ್ವಾ ಆತಗು ಇನ್ನೆರಡ್ ದಿನ ಬಿಟ್ಟು ಕೊಡಂಗಾರ ಎರಡ್ ರೂಪಾಯಿ ಮರಿಬೇಡ ಈ ಐನೂರು ರೂಪಾಯಿ ಓದ್ ಕೊಡ್ತಾನಕ್ ಈಗ ಇನ್ ಎರಡ್ ರೂಪಾಯಿ ಉದ್ರಿ ಹೇಳಿರ್ತಾನಂತ ஹம் ஆ தகோங்க் ஹங்காவது தோத்தானி கொடுத்தனா எரநூறு ரூபாய் கொட்டோ கொடுத்து ஊ ஆகூருதான் அவந்துவிட்டு அவரு கொட்ட விட் நீ நெனின் தந்து கொடுத்துனா ம் ஆகோ மரியா அங்காரா எட்நூறு ரூபாய் இல்வா நான் இதுக்கு மரியலி அல்ல பெண்ணி கொட்டிரு திங்காக்க திண்டு இல்லைங்க மறு இல்லை கொடுத்து துங்காரா லகூனு ஹோகே காஸ்தான் துப்பா இல்லே நின்று கரக்கத்தி தின கூட மாதாட்கோ அந்த ಬಿಡಾಡಿ ನೂರು ರೂಪಾಯಿ ಇಟ್ಕೊಂಡು ಬಿಟ್ಟು ನೋಡು ನಾನು ಏಳ್ನೂರು ರೂಪಾಯಿ ಕೈಯ್ಯ ಕೊಡ್ತಾಳ ನಾವು ನೂರು ರೂಪಾಯಿ ಇಟ್ಕೊಂಡು ಅಕ್ಕಿಗೆ ಆರ್ನೂರು ರೂಪಾಯಿ ಕೊಟ್ಟರ ಅತ ಶಂಕರ ಸುಸಿಗಂತ ಅನ್ಕೊಂಡ್ರ ಐದನೂರ ಕೊಟ್ಲಿಕ್ಕೆ ಆ ಎರಡ್ನೂರು ರೂಪಾಯಿ ಹೆಂಗ್ಲಿ ಮಾಡ್ದೇ ಕಡೆ ಇಲ್ಲ ಕೊಡ್ತಾ ಅನ್ಸತಿ ಇಷ್ಟ ಹೇಳು ಕೊಡ್ತಾನಂತ ಕೊಡ್ತಾಳೆ ಕೊಡ್ತಾಳೆ ಹಾ ಆ ಎರಡ್ನೂರು ರೂಪಾಯಿ ಇಸ್ಕೊಂಡು ಬಿಡ್ತಾನೆ ಹಿಂದಾ ಕಡೆ ನಾನು ಹ್ಞೂ ಇವು ಐದ್ನೂರು ರೂಪಾಯಿ ಈಗ ಆಕಿಗೆ ಆರ್ನೂರು ರೂಪಾಯಿ ಕೆಜಿ ಹಂಗ ಕೊಡ ಕೊಡ್ಬೇಕು ಅಕ್ಕ ಏನು ಮಾಡ್ತಾನಂದ್ರ ಈ ನೂರು ರೂಪಾಯಿದಾಗ ಒಂದು ನೂರು ರೂಪಾಯಿ ನಂದು ಕಮಿಷನ್ ಇಟ್ಕೊಂಡ್ಬಿಡ್ತಾನೆ ಬಿಡ್ತಾನೆ ನಾಕ್ನೂರು ರೂಪಾಯಿ ಆಕಿಗೆ ಅಕ್ಕಿಗೆ ಎರಡು ನೂರು ರೂಪಾಯಿ ಇಟ್ಟು ಕೊಟ್ಟಾಗ ಓದ್ ಕೊಡ್ತಾನಂತ ನಂದು ಕಮಿಷನ್ ಇಂಪಾರ್ಟೆಂಟ್ ವಾಹ್ ಕಿರೋಕ್ ನೂರು ರೂಪಾಯಿ ಕೊಟ್ಟಿಂದ ಕೂಡ ಬರ್ತೈತಿ ನನ್ನ ಕಮಿಷನ್ ಮಾತ್ರ ನೂರು ರೊ ಕೊಡ್ತಾನಂತ ಬಂತು ಬಂತು ನೂರು ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನಮ್ಮ ಚಾನೆಲ್ ನೋಡಾತಿದ್ರೆ ಅಂದ್ರೆ ದಯವಿಟ್ಟು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ರಿ